ஹாய், ஹலோ, வணக்கம். இன்னைக்கு நம்ம பரந்தூர் விமான நிலையம் வரதை பற்றி நம்ம தளபதி அவர்கள் வந்து, தளபதி விஜய் அவர்கள் வந்து இன்னைக்கு வந்து அந்த இடத்துல ஒரு பிரச்சாரம் பண்ணணும், எதிர்ப்பு தெரிவிக்கணும் வராருன்னு சொல்லிட்டு இந்த ஒரு கடந்த ஒரு 2-3 நாளாவே இந்த இடம் வந்து ஒரு வலைதளத்தில் பேசும் பொருளாக மாறப்பட்டது. இதுக்கு முன்னாடி நிறைய பேர் தலைவர்கள் போராடி இருக்காங்க. சீமான் உள்ளிட்ட பல கட்சி தலைவர்கள் வந்து பரந்தூர்ல விமான நிலையம் கண்டிப்பா வரக்கூடாது, வர விடமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போராடிட்டு இருந்ததை நாம் எல்லாரும் அறிந்ததே. இப்போ வந்து தளபதி அவர்கள் வந்து இந்த இடத்துல விமான நிலையம் கண்டிப்பா வரக்கூடாது, கண்டிப்பா நான் வந்து பார்ப்பேன்னு சொல்லிட்டு காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூர்ல வந்து இன்னைக்கு பிரச்சாரத்துல வந்து வந்தார். அப்ப என்ன பேசினாருன்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்குவோம். அதுலேருந்து நான் ஒரு 5 விஷயங்களை வந்து நான் நோட் பண்ணி வச்சேன். அந்த 5 விஷயங்கள் வந்து உங்களுக்கு சொல்றேன். நீங்க ஆல்ரெடி கேட்டிருப்பீங்க அந்த ஸ்பீச்சை. எனக்கு வந்து நான் வந்து ஒரு 5 விஷயங்கள் வந்து அது ஒரு முக்கியமான நியூஸாக நான் பார்க்கிறேன். அந்த 5 விஷயங்கள் நம்ம பேசுறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Mani official சேனலை உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நன்றி. இப்போ வந்து பரந்தூர் விமான நிலையத்தில் நம்ம தளபதி அவர்கள் வந்து நின்று பேசுறதுக்கு திடல் வந்து உள்ள அனுமதிக்கல. அதனால பிரச்சார வேனிலே நின்று கத்தி பேசினார். அப்போ வந்து முதலாவது ஒரு பேசுனது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ராகுல் அப்படின்ற ஒரு சிறுவன் வந்து பேசின வீடியோவை பார்த்துட்டு தான் இந்த மக்களை நம்ம கண்டிப்பாக சந்திச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்தேன். இது வந்து 910 நாட்களுக்கு மேலே இந்த போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. இத்தனை நாட்களாக நடந்துகிட்டு இருக்கிறீங்க, ஆனால் இதுக்கு வந்து ஒரு நிலையான தீர்வு இன்னும் வரல, இன்னும் போராட்டமாகவே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசுனது மனசை ரொம்ப டச்சிங் பண்ற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறமா ரெண்டாவதா நான் பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதில் இருக்கிற ஒரு 13 நீர்நிலைகளை நீங்க அழிச்சுதான் இந்த விமான நிலையத்தை பலாயிரக்கணக்கான ஏக்கர்ல நீங்க கட்டுறீங்க. அப்படி கட்டும்போது சென்னை மிகவும் பாதிப்புக்கு உள்ளாக்கப்படும். பல மழைகளும் பல புயல்களும் சேதங்கள் ஏற்படுறதுக்கு காரணம் சுத்தி இருக்கிற நீர்நிலைகளை நீங்க அழிச்சதுனால தான் இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு சென்னை அழிஞ்சிட்டு வர்றதுக்கு ஒரு முக்கியமான காரணமா நம்ம எடுத்துக்கொள்ளப்படுது அப்படின்னு சொல்லிட்டு தளபதி அவர்கள் இரண்டாவதா நான் பார்த்த அந்த விஷயம். மூன்றாவது ஒரு விஷயத்த சொன்னாரு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, நாங்க வந்து இந்த விமான நிலையம் பரந்தூர்ல வரக்கூடாதுன்னு தான் சொல்றோமே தவிர மற்றபடி இயற்கைக்கு மாறாக, அதாவது வந்து விவசாயத்துக்கு பாதிப்பு இல்லாம புறம்போக்கு நிலம், அதாவது வந்து ஒரு கொஞ்சம் என்ன சொல்றது, கொஞ்சம் நீங்க பாதிப்பில்லாத இடங்கள்ல பார்த்து நீங்க அந்த விமான நிலையத்தை தாராளமா நீங்க செஞ்சுக்கங்க, அது ஒன்றும் தவறே கிடையாது. ஏன்னா வளர்ச்சி வந்து ஒரு நாட்டோட முக்கியமான தூணு. அந்த வளர்ச்சி வர்றதுக்கு நான் தடையா இருக்க மாட்டேன், வளர்ச்சி வரட்டும். ஏன்னா வளர்ச்சி வர்றதுக்கு நான் தடுத்தேன்னா உடனே இவங்க என்ன பண்ணுவாங்க, விஜய் வந்து வளர்ச்சி வர்றதுக்கு தடுக்கிறாரு, தமிழ்நாடு வளர்றதை அவர் பிடிக்கலன்னு சொல்லி தனியா கட்டம் கட்டுவாங்க. அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. நான் சொல்றது என்னன்னா, வளர்ச்சி வர்றது நல்ல விஷயம்தான். அது வந்து நல்ல விளைநிலமான விவசாயிகள் அதிகமாக வாழக்கூடிய காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூர்ல ஏன் வரணும்? அது வந்து ஒரு அதாவது வேஸ்ட்லேண்ட், அதாவது என்ன சொல்றதுன்னா கொஞ்சம் ஒரு பாதிப்பு கம்மியா இருக்கிற இடத்துல நீங்க பண்ணிக்கங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லையே அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அடுத்ததான் நான் பார்த்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, திமுகவை டைரக்டா சாடுறாரு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, வேஷம் போட்டு நடிக்கிறதுல நீங்க தான் ஒரு முன்னோடியா இருக்கிறீங்க, வேஷம் போட்டு நடிக்கிறது உங்களுக்கு என்ன புதுசா அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு என்ன காரணம்னா, அரிட்டாப்பட்டியில டங்ஸ்டன் விவகாரம் உங்களுக்கு எல்லாம் தெரிந்தது. அதை வந்து நம்ம மாநில அரசு திமுக அரசு எதிர்த்தது. அது போல பரந்தூர்ல நடக்கக்கூடிய அந்த விமான நிலையம் வரக்கூடிய இடத்தை நீங்க எதிர்த்து தானே போராடணும். அதாவது டங்ஸ்டன் அரிட்டாப்பட்டியை நீங்க ஆதரிச்சு பேசுறீங்க, பரந்தூரை வந்து நீங்க ஆதரிக்காம இருக்கிறீங்களா, அது என்ன காரணம்? அவங்களும் மக்கள் தான், இவங்களும் மக்கள் தான் அப்படின்னு சொல்லி பேசினாரு. அது உண்மையே நம்ம ஏற்றுக்கக்கூடிய விஷயம்தான். அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, ரெண்டு மக்களையும் நீங்க ஆப்போசிட்டா பார்க்காம தராசுல வச்சு ஒரே மாதிரி பாருங்க, அந்த மக்களும் விவசாயிகள் தான், இவங்களும் விவசாயிகள் தான், அதனால நீங்க வந்து ரெண்டு பேர்த்தையும் ஒரே டைம்ல வச்சு பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அடுத்தபடியா என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா, இந்த நம்ம குழந்தைங்க, அதாவது நம்ம பிள்ளைங்கன்னா நம்ம தொண்டர்கள் ரசிகர்கள், அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, துண்டுச்சீட்டு பிரசாரம் பண்ணாங்க. அதை வந்து தடுத்து தடை போட்டாங்க. அது ஏன் தடை போட்டாங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா தொடர்ந்து நான் வந்து உங்களுக்கு குரல் கொடுத்துட்டே இருப்பேன். தமிழக வெற்றி கழகம் வந்து உங்களுக்கு கூட ஆதரவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ஆணித்தரமா அடிச்சு சொல்லியிருக்காரு. இந்த விஷயங்களெல்லாம் நம்ம கோர்வையா பார்க்கும்போது நமக்கு என்ன தெரியுதுன்னு கேட்டீங்கன்னா, இப்போ ஒரு மாசம் ஒரு வாரம் அந்த கேப்லலாம் பார்த்தீங்கன்னா, தளபதி வந்து கீர்த்தி சுரேஷ் கல்யாணத்துக்கு போயிட்டாரு, கீர்த்தி சுரேஷனுடைய பொங்கல் கொண்டாட போயிட்டாருன்னு சொல்லிட்டு அங்கங்க நீங்க ஒரு ஒரு வலைதளத்துல நீங்க வந்து ஒரு நெகட்டிவான ஒரு ஃபார்முலாவை வந்து தளபதி மேல நீங்க திணிச்சிருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு நம்ம நிறைய நம்ம பார்ப்போம். அது போல இப்ப என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா, இப்ப வந்து பரந்தூர்ல வந்து இந்த மாதிரி ஒரு ஓப்பன் டாக்கா ஒரு பேசுனது வந்து அந்த விஷயத்தெல்லாம் மறக்கடிச்சு இந்த விஷயத்த நம்ம அதிகமா பேசக்கூடிய சூழலை உருவாக்கியிருக்காரு. அரசியல் களத்தை வந்து நான் ரொம்ப ஒரு புனிதமா பாக்குறேன். பார்க்கும்போது என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, ஒரு விவசாயி தான் ஒரு நாட்டினோட முதுகெலும்பு. இப்போ வந்து குடும்பத்துல எப்படி பெரியவங்க வந்து நம்ம முன்னோடிகளா இருக்கிறாங்களோ அது போல ஒரு நாட்டுக்கு விவசாயிகள் தான் அவங்க முன்னோடிகள். அவங்க பாதத்தை தொட்டு வணங்கிட்டு தான் நான் அரசியல் களத்தை வந்து ஓப்பன் பண்ணணும்னு நினைச்சேன். அதுக்கு வந்து இந்த பரந்தூர் வந்து எனக்கு முக்கியமான விஷயமா போச்சு. ஆனா உள்ளுக்குள்ள எனக்கு மேடை கொடுக்கல. அந்த திடல்ல தான் நின்று உங்களை பேசணும்னு நினைச்சேன். அந்த இடத்துல நான் எனக்கு வாய்ப்பு கிடைக்கல. இப்போ வந்து நான் என்ன பண்ண போறேன்னு பாத்தீங்கன்னா, இந்த பிரச்சார வேலையில இருந்தே நான் உங்களுக்கு பேசுறேன். ஆனா ஒரு நாள் கண்டிப்பா அந்த திடல்ல வந்து நான் கூடி சீக்கிரம் உங்களை மீட் பண்ணி உங்களோட பேசுவேன். மறுபடியும் இந்த ஊருக்கு நான் வருவேன். அது வந்து இந்த கொண்டல் காளியம்மனும் எல்லையம்மனும் மேலேயும் சாட்சியா நான் சொல்றேன். ஆனா இந்த மக்கள் வந்து இந்த அம்மனை நம்புறீங்க, அதன்படி கண்டிப்பா உங்களுக்கு நல்லது நடக்கும். இந்த இடத்துல விமான நிலையம் வர்றதுக்கு கண்டிப்பா நான் வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை, வராதுன்னு சொல்லியிருக்காரு. அதுக்குண்டான அணித்தரமான விஷயத்த சொல்லியிருக்காரு. அப்புறம் ரெண்டாவது கடைசியா புறப்படும் போது ஒரு விஷயத்த சொன்னார். என்னன்னு பாத்தீங்கன்னா, இன்னும் நான் ரொம்ப நேரம் பேசலான்னு தான் நினைச்சேன், ஆனா இருக்கிற சூழல் பார்த்தா என்ன பேச முடியாது போல இருக்கு. அது என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா, இருக்க இருக்க கிரௌட் அதிகமாயிருச்சு. அந்த இடத்துல வந்து அவர் நிக்க கூட முடியாத அளவுக்கு ரசிகர்கள் தொண்டர்கள் எல்லாம் போட்டு நெருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒண்ணுக்கு ஒண்ணு ரொம்ப சத்தமா இறைச்சலா இருந்தனால அவரால் பேசக்கூட முடியாத அளவுக்கு ரொம்ப கத்தி கத்தி தொண்டை வறண்டு போய் தான் பேசிட்டு இருந்தாருங்கிறத நீங்க இந்த வீடியோ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். ஏன்னா நம்ம நண்பரும் கூட அங்க இருந்து நம்மளுக்கு லைவ்ல ஒன்று விஷயம் சொன்னாரு. ஆனா ரொம்ப கூட்ட நெரிசலா இருந்துச்சு, அது ஒன்றும் பண்ண முடியல அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி பேசிட்டு இருந்தாரு. அதெல்லாம் கேட்டு தான் நான் அந்த வீடியோவை நான் அப்லோட் பண்றேன். தளபதி அவர்கள் வந்து இப்ப வந்து ரீசெண்டா இந்த சீன்ல இருந்து அவர் குதிச்சிருக்காரு. இந்த சீன் அப்படின்னு சொன்னோடனே சினிமாவில் எப்படி இந்த சீன் வந்தோடனே அடுத்த சீன் வந்து நல்லா விறுவிறுப்பாக போகும், இனிமேல் படம் விறுவிறுப்பாக போகும் அப்படின்னு சொல்ற மாதிரி இப்போ வந்து இந்த களத்துல அரசியல் களத்துல இப்பதான் முதல் டைம் குதிச்சிருக்காரு மாநாட்டுக்கு அப்புறம். இனிமேல் தொடர்ந்து போராட்டங்களும் அதுக்குண்டான தீர்வுகளும் கண்டிப்பா விஜய் வந்து கலந்துக்கிட்டு தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏதாவது ஒண்ணு செய்வாரு அப்படிங்கிற நம்பிக்கையை வந்து இனிமேல் தான் அவர் தொடர்ந்து கொடுக்கணும். அதுக்கு அவர் என்ன பண்ண போறாருன்னு நான் பார்ப்போம். இன்னொரு அரசியல் களமான சீமானோட அரசியல் களமும் அண்ணன் சீமான் அவருடைய அரசியல் களமும் மிக பிரபலமா போயிட்டு இருக்கு. இன்னும் ஒருபடி மேல சொல்ல போனா திமுக அரசும் அவங்களுக்கு என்ன தேவையோ அதுபடி அவங்களும் செஞ்சுட்டு தான் இருக்காங்க. ஆனா ஒரு ஒண்ணு கண்டிப்பா தெரிஞ்சு போச்சு, 2026 அப்படிங்கிற ஒரு தேர்தல் இதுவரையிலும் நாம பார்க்க முடியாத, பார்க்க கூடாத, பார்க்கவே சகிக்காத, பார்க்கறதுக்கு எந்த கட்சிக்கு ஓட்டு போடுறதுன்னு தெரியாத ஒரு சூழல்ல அந்த மாதிரி ஒரு தேர்தலா அமைய போகும் அப்படின்னு சொல்றதுல எந்த ஒரு காம்ப்ரமைஸ்னே கிடையாது. கண்டிப்பா இந்த 2026 தேர்தல் பயங்கரமா சூடு பிடிக்க போகுது. அது இன்னிலிருந்தே ஸ்டார்ட் ஆயிடுச்சு நான் நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்ப்போம் மக்களே. நம்ம Mani official சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.